தமிழ் பெண்களுக்கு தாலிதான் வேலி, அதுதான் பாரம்பரியம், அதுதான் இந்த மண்ணின் பெருமை என்று இந்து அமைப்புகள் காலம் காலமாக கூறி வருகின்றன. அந்த தாலி பெண்ணுக்கு வேலியாக இருக்கிறது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். மஞ்சள் கயிறில் கட்டும் தாலி மங்களகரமானது, அதுதான் அவர்களுக்கு முக்கியம் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் தங்கத்தில் தான் தாலி போடுகிறார்கள். மஞ்சள் கயிறெல்லாம் பறந்தே போய்விட்டது. மங்களகரம் என்று கூறியவர்கள் இப்போது என்ன கூறப்போகிறார்கள்? தாலி அகற்றும் நிகழ்ச்சிகளை தந்தை பெரியாரின் திராவிடர் கழகம் அந்த காலம் தொட்டு நடத்தி வருகின்றன. தாலி என்பது பெண்ணுக்கு வேலி அல்ல. தாலி என்பது அடிமை சாசனம் எழுதி கொடுப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் ஒரு கயிறு. பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்பதற்கு தாலி அடையாளம் என்றால், அதே பெண்ணின் கணவருக்கு திருமணம் ஆகிவிட்டதற்கு என்ன அடையாளம் இருக்கிறது? வெளியில் சென்று உலா வருபவர்கள் ஆண்கள், அவர்கள் திருமணம் ஆனவர்களா திருமணம் ஆகாதவர்களா என்று எப்படி கண்டுபிடிப்பது? ஆனால் ஒரு பெண்ணுக்கு தாலி கட்டியவுடன் அவர் ஒரு ஆணுக்கு அடிமை என்ற பொருளில் அடிமைப்படுத்தி விடுகிறார்கள். இதையெல்லாம் தட்டி கேட்கும் ஒரு நிகழ்வாகத்தான் திராவிடர் கழகம் தாலி அகற்றும் நிகழ்ச்சி என்பதை நடத்துகிறது. அதுவும் கணவனும் மனைவியும் ஒரு மனதாக சம்மதித்த பிறகே தாலி அகற்றும் நிகழ்ச்சி நடக்கிறது. கணவன் மனைவிக்குள் உறுதிமொழி மட்டும் எடுத்துக்கொள்வதே சீர்திருத்த திருமணமாக மாற்றப்பட்டு அது பெரியவர்களின் ஆசையுடன் நடத்தி முடிக்கப்படுகிறது. தாலி அகற்றும் நிகழ்ச்சி என்பதை ஒரு கட்டத்தில் இந்து அமைப்பினர் தாலி அறுப்பு போராட்டம் நடத்துகிறார்கள் என்று கொச்சைப்படுத்தி பேசினார்கள். இன்றும் அதைத்தான் கூறுகிறார்கள். ஆனால் திராவிட கழகத்தினர் அதனை தாலி அகற்றும் நிகழ்ச்சி என்று குறிப்பிடுகிறார்கள். சரி, இந்த தாலி அகற்றும் நிகழ்ச்சிக்கும் தாலி பற்றிய இந்த வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறீர்களா? இருக்கிறது. சமீபத்தில் டியூட் என்ற படம் திரைக்கு வந்திருக்கிறது. லவ் டுடே, டிராகன் போன்ற படங்களில் ஹீரோவாக நடித்த பிரதீப் ரங்கநாதன் டியூட் படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். இந்த படத்தை கீர்த்தீஸ்வரன் இயக்கியிருக்கிறார். இவர் புதுமுக இயக்குனர். ஏற்கனவே சூரரை போற்று, துரோகி, இறுதி சுற்று போன்ற படங்களை இயக்கிய சுதா கொங்கராவிடம் கீர்த்தீஸ்வரன் ஏழு வருடங்களாக உதவி இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். அவர்தான் டியூடு படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படம் தீபாவளியையொட்டி திரைக்கு வந்து தற்போது நூறு கோடியை வசூல் தாண்டி வெற்றிகரமாக உலகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் அப்படி என்ன பேசிவிட்டார்கள் என்கிறீர்களா? இந்த படத்தில் தந்தை பெரியாரின் தாலி அகற்றும் நிகழ்வு பற்றி சினிமா மொழியில் மக்களுக்கு புரியும் வகையில் கீர்த்தீஸ்வரன் பேசியிருக்கிறார். கதைப்படி பிரதீப் ரங்கநாதனும் அவரது மாமன் மகள் மமிதா பைஜுவுக்கும் திருமணம் நடக்கும். ஆனால் ஆனால் இதற்கிடையில் ஏற்படும் சூழ்நிலை மாற்றத்தில் மமிதா பைஜு வேறு ஒருவனை காதலிப்பார். திருமணத்திற்கு முன்னதாக வந்து அவர் தான் மமிதா பைஜுவை காதலிப்பதாக பிரதீப் ரங்கநாதனிடம் கூறுவார். ஆனால் சாதி மாறி திருமணம் செய்தால் மமிதா பைஜுவையும் அந்த காதலனையும் தந்தை கொன்று விடுவார் என்பதால் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் இருவரின் உயிரையும் காப்பாற்றுவதற்காக ஒரு தந்திரம் செய்கிறார். அதன்படி மமிதா பைஜுவின் தந்தை விருப்பப்படி மமிதா பைஜுவை பிரதீப் ரங்கநாதன் தாலி கட்டி திருமணம் செய்கிறார். ஆனால் கிளைமாக்ஸில் அந்த தாலியை அகற்றிவிட்டு நீ உன் காதலுடன் சென்று வாழ் என்று ஆசி கூறி பிரதீப் ரங்கநாதன் அனுப்பி வைப்பார். பெண்ணுக்கு தாலி என்பது வேலி அல்ல, தாலி என்பது பெண்ணை அடிமைப்படுத்தும் ஒரு பாசக்கயிறும் அல்ல என்பதைத்தான் இந்த கிளைமாக்ஸில் இயக்குனர் உணர்த்தி இருக்கிறார். ஆனால் தாலியை அறுத்துவிட்டு வேறு ஒருவனுடன் மனைவி அனுப்பி வைக்கிறான் கணவன் என்று சங்கிகளும் பிற்போக்குவாதிகளும் யூடியூப்களில் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிடித்த காதலனை மணப்பது ஒரு பெண்ணின் உரிமை. அந்த உரிமையைத்தான் பிரதீப் ரங்கநாதன் இந்த படத்தில் நிலைநாட்டி இருக்கிறார். இது ஒரு சினிமா படமாக இருந்தாலும் இதில் பெரியாரின் தத்துவத்தை இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் பதிவு செய்திருக்கிறார். தாலி பற்றி இதுபோன்று வரும் சர்ச்சைகள், மாற்று கருத்துக்கள் தமிழ் திரையுலகில் புதிது அல்ல. ஏற்கனவே இது போன்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த கருத்தைத்தான் டியூடு படத்தில் சினிமா மொழியில் கூறியிருக்கிறேன். ஒரு சமயம் இதுபோன்ற பெண்களுக்கான உரிமையை ஒரு ஐயா பேசிக் கொண்டிருந்தார். அந்த பேச்சைத்தான் இப்போது நான் என் சினிமா மொழியில் கூறியிருக்கிறேன் என்று தந்தை பெரியாரை மேற்கோள் காட்டி இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் டியூடு பட வெற்றி விழாவில் பகிரங்கமாக மேடையில் பேசினார். மேலும் தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை நான் என் படங்களில் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று ஆணித்தரமாக கூறினார். மேலும் ஆணவ கொலைக்கு எதிராகவும் இந்த படத்தில் கருத்து கூறப்பட்டிருக்கிறது. சாதி மாறி திருமணம் செய்யும் இளம் தம்பதிகளை ஆணவ கொலை செய்யும் ஜாதி வெறியர்களை குறிப்பிடும் வகையில் நீங்கெல்லாம் சோறு தான் திங்கிறீங்களா அல்லது வேறு ஏதாவது திங்கிறீங்களா, இன்னும் கூட நீங்கெல்லாம் உயிரோடு தான் இருக்கிறீர்களா, எங்காவது போய் செத்து போங்கள் என்று வசனங்கள் வருவது போல் படத்தில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதுவும் ஜாதி வெறியர்களுக்கு சவுக்கடி கொடுக்கும் வசனங்களாக படத்தில் அமைந்திருப்பதுடன் தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் மக்களின் வரவேற்பை பெற்று தந்தை பெரியாரின் கருத்துக்கு ஏகோபித்த ஆதரவு அளித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. தந்தை பெரியாரின் கருத்தை டியூட் படத்தில் இயக்குனர் கீர்த்தீஸ்வரனும் ஹீரோ பிரதீப் ரங்கநாதனும் பிரதிபலித்திருப்பது சங்கிகள் வட்டாரத்தை நடுநடுங்க வைத்துள்ளது. சமீப காலமாக சாதியை போற்றும் படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. திராவிட கருத்துக்கள் என்பது இடைப்பட்ட காலத்தில் தடைபட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புரட்சி புயலாக, எழுச்சி குரலாக டியூடு படம் தனது கருத்துக்களை பகிரங்கமாக எடுத்து வைத்திருப்பது திரையுலகிற்கு புதிய ரத்தத்தை பாய்ச்சியது போல் அமைந்திருக்கிறது. இந்த படத்தை பார்த்த சங்கிகள் குய்யோ முறியோ என்று கூவிக்கொண்டிருக்கிறார்கள். தாலியை இழிவுபடுத்தி விட்டார்கள், தாலிக்கு பங்கம் வந்துவிட்டது என்றெல்லாம் அவர்கள் படத்தை பற்றி தவறான விவாதங்கள் வைத்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த படத்தின் வெற்றி உடைத்தெறிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் கூட சாதி வெறியர்களுக்கும் தாலி பெண்களுக்கு வேலி, கணவன் இறந்துவிட்டால் தாலியை அகற்ற வேண்டும், அதன் பின் அவள் விதவி என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கும் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கும் பழமைவாதிகளுக்கும் இந்த படம் சவுக்கடி தந்திருக்கிறது என்று சொல்லலாம். திருமணத்தின் போது புரோகிதர் மந்திரம் ஓத கணவன் தாலி எடுத்து மனைவி கழுத்தில் கட்டுகிறான். அந்த நேரத்தில் ஒலிக்கப்படும் மந்திரத்தில் நீ அவனுக்கு மனைவியாக இருந்தாய், இவனுக்கு மனைவியாக இருந்தாய், நான்காவதாக இந்த ஆண்மகனுக்கு மனைவியாகிறாய் என்று கருத்துடன் உள்ள சமஸ்கிருத மந்திரத்தை புரோகிதர்கள் ஓதுகிறார்கள். அதையும் திராவிட கழகம் ஒவ்வொரு முறையும் அம்பலப்படுத்தி வருகிறது. அந்த நான்கு வரிகள் என்ன என்பதை இப்போது காணலாம். சோம பரதமோ விவிதே கந்தர்வோ விவித உத்தர திருதையோ அக்னிஷ்டே பதி துரியஸ்தே மனுஷஜா என்று அந்த வரிகள் மந்திரமாக ஓதப்படுகிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், முதலில் சோமன் என்கிற கடவுளுக்கு நீ மனைவியாக இருந்தாய், பிறகு கந்தர்வனுக்கு மனைவியாக இருந்தாய், இந்த பெண்ணின் மூன்றாவது கணவர் அக்னி, நான்காவதாகத்தான் மனித ஜாதியாக பிறந்த இந்த மாப்பிள்ளை என்று பொருள்படும்படி இந்த மந்திரம் அமைந்திருக்கிறது. இதைத்தான் இந்து முறைப்படி நடக்கும் ஒவ்வொரு திருமண மேடையிலும் புரோகிதர்கள் மந்திரங்களாக ஓதுகிறார்கள். இதைத்தான் தந்தை பெரியாரும் திராவிடர் கழகமும் சுட்டிக்காட்டி வெட்ட வெளிச்சம் ஆக்கியது. இந்த கருத்தை மையமாக வைத்து டியூடு படம் உருவாகியிருக்கிறது என்று சொன்னாலும் அது மிகையல்ல. டியூடு பட வெற்றி விழாவில் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் பேசும்போது, ஒரு காலத்தில் ஐயா இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தார், அந்த கருத்தைத்தான் நான் டியூடு படத்தில் கூறியிருக்கிறேன், தொடர்ந்து இதுபோன்ற கருத்துக்களை கூறுவேன் என்று பகிரங்கமாக பேசிய வீடியோவையும் இதில் காணலாம்.
நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க வழியில தான் நாங்கள் எல்லாம் வந்து இதை பேசிட்டு இருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப புதுசுலாம் இல்லை. அது நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. நாங்களும் நெக்ஸ்ட் ஜென்னாக அதை எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லுவோம். ஆனால் அதை எவ்வளோ என்டர்டெய்னிங்காக சினிமாவோட லாங்குவேஜுக்குள்ள ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு லார்ஜ் ஸ்கேலில் சொல்கிறது தான் என்னோட ஆசை. அதை நான் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் இனிமே வர படங்களுக்கும். அது நான் கொடுக்குற assurance. Yeah, thank you, thank you all.